Path to Success கற்றல் வழிகாட்டி யூடியூப் பக்கத்துக்கு உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். இன்றும் இன்னும் சில வினாக்களோடு உங்களை சந்திக்கின்றோம். முதலாவது வினா, ஐந்து மூன்று ஏழு ஆறு என்ற நான்கு இலக்கங்களை பயன்படுத்தி ஒன்றுக்கொன்று வேறுபட்ட ஐயாயிரத்திலும் அதிகமான எத்தனை நான்கு இலக்க எண்களை தயாரிக்க முடியும்? ஆகவே இங்கு கேட்கப்பட்டிருக்கின்றது, இந்த நான்கு எண்களையும் பயன்படுத்தி ஐயாயிரத்திலும் அதிகமான நான்கு இலக்க எண்கள் எத்தனை தயாரிக்க முடியும் அல்லது பெற முடியும்? இது ஒரு வரிசை மாற்ற வினா. இது ஒரு வரிசை மாற்ற வினா. சரி, இது எப்படி செய்கிறது? இந்த ஐயாயிரம் என்கின்ற விடயத்தை நான் பிறகு பார்ப்போம். இந்த நான்கு எண்களையும் பயன்படுத்தி எத்தனை நான்கு இலக்க எண்களை உருவாக்க முடியும்? இங்கு நான்கு இலக்க எண்கள் எண்கள் இருக்கின்றது நான்கு தான். அந்த நான்கு எண்களையும் மாற்றி மாற்றி நாங்கள் உருவாக்க வேண்டும். ஆகவே நான்கு ஃபெக்டோரியல் என்று சொல்வோம் இதை. அதாவது இருக்கின்ற எண்களுடைய ஃபெக்டோரியல், அதாவது அந்த இருக்கின்ற எண்களிலிருந்து பெருக்கி கொண்டு போகிறது. நாலு நாலு ஒன்று கழிங்க மூணு, மூணு ஒன்று கழிங்க ரெண்டு, ரெண்டு ஒன்று கழிங்க ஒன்று, ஒன்று வாதம் நிப்பாட்டுங்க. இப்போ இது எல்லாத்தையும் பெருக்கினீங்கண்டா வாரது இருபத்தி நான்கு. இருபத்தி நான்கு எண்களை எங்களுக்கு உருவாக்க முடியும். நான் உங்களுக்கு இது இவ்வளோ தான் நீங்கள் எக்ஸாம்பிள் செய்வீங்க. நான் அதை அவங்களுக்கு ப்ரூஃப் பண்ணி காட்டுறேன். இருபத்தி நாலு வருதுதானா பாருங்கள். ஐயா அஞ்சுன்னு ஐ ஐந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஐயாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஆறு இருக்கிற மாதிரியே போட்டிருக்கிறேன். ஐயாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஏழு வருந்தானே. அடுத்தது வந்து செய்கிறோம் நாங்கள் ஐயாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு, ஐயாயிரத்து எழுநூற்றி அறுபத்தி மூன்று, ஐயாயிரத்து உங்களுக்கு இது இந்த இந்த மெத்தட் சரிதான் சொல்கிறது ப்ரூவ் பண்ணுறதுக்காக வேண்டி தான் இந்த செய்கிறோம் நாங்கள். ஓகே, அறுநூற்றி எழுபத்தி மூன்று, ஐயாயிரத்து அறுநூற்று முப்பத்தி ஏழு. இது ஐந்து முதலாவது எண்ணாக ஆயிரம் இடத்திலக்கமாக கொண்டு வந்தது. அடுத்து நாங்கள் மூ இங்கே மூன்றை கொண்டு வருவோம். மூவாயிரத்து ஐநூற்று எழுபத்தி ஆறு, மூவாயிரத்து ஐநூற்று அறுபத்தி ஏழு, மூவாயிரத்து அறுநூற்று எழுபத்தி அஞ்சு, மூவாயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி ஏழு, மூவாயிரத்து எழுநூற்று அறுபத்தி ஐந்து, மூவாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி ஆறு. சரியோ? இது மூன்று முதலாவது இலக்கமாக கொண்டு வரது. வேறு என்ன வழிகள் இருக்கின்றன? பார்த்தா வேறு வழிகள் இல்லை. இதுதான் மேக்சிமம் எங்களுக்கு கொண்டு வரலாம். அடுத்து மூன்று சரி ஏழு, ஏழாயிரத்து ஐநூற்று எழு முப்பத்தி ஆறு, ஐநூற்று முப்பத்தி ஆறு, ஏழாயிரத்து ஐநூற்று அறுபத்தி மூன்று, அவ்வாறு ஏழாயிரத்து முந்நூற்று அறுபத்தி ஐந்து, ஏழாயிரத்து முந்நூற்று ஐம்பத்தி ஆறு, ஏழாயிரத்து அறுநூற்று முப்பத்தி ஐந்து, ஏழாயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி மூன்று. ஏழு முதலாவது இலக்கம். அவ்வாறே ஆறை கொண்டு உருவாக்கலாம். ஆறாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஏழு, ஆறாயிரத்து ஐநூற்றி எழுபத்தி மூன்று, ஆறாயிரத்து எழுநூற்றி ஐம்பத்தி மூன்று, ஆறாயிரத்து எழுநூற்றி முப்பத்தி ஐந்து, ஆறாயிரத்து முந்நூற்று சாரி ஆறாயிரத்து முந்நூற்று எழுபத்தி ஐந்து, ஆறாயிரத்து முந்நூற்று ஐம்பத்தி ஏழு. இவ்வளோ தான் உருவாக்கலாம். இந்த இருபத்தி நாலு எண்களை அதுக்கு உருவாக்க முடியும். சரி, இப்போ இது இந்த மெத்தட் உங்களுக்கு ஓகே. ஆனால் இதை கேள்வி ஐயாயிரத்திலும் அதிகம், ஐயாயிரத்தில் அதிகம்னு சொன்னால் இந்த எண்கள் வர முடியாது, மூவாயிரத்துடைய எண்கள் வர முடியாது, ஐயாயிரத்தை விட அதிகமான எண்கள் தான் வர வேண்டும். ஆகவே இந்த எண்களை கழிக்க வேண்டும். ஆகவே நாங்கள் எப்படி செய்வோம்? அதுக்கு மெத்தட் இருபத்தி நாலு கண்டுபிடிச்சிட்டு இருபத்தி நாலை நாலால் பிரிப்போம். நாலால் பிரித்தா வாரது ஆறு. ஆகவே இருபத்தி நாலில் ஆறு போனால் வாரது பதினெட்டு. ஆறு பன்னெண்டு பதினெட்டு, இந்த பதினெட்டு எண்களை கொண்டு தான் தயாரிக்க முடியும் முதலாவது. ஓகே, அடுத்த கேள்வி, ஒரு நிகழ்வில் கலந்து கொண்டு ஏழு நண்பர்கள் அவர்களுக்கிடையில் கை குலுக்கல்கள் குலுக்கிக் கொண்டனர். அங்கு எத்தனை கை குலுக்கல்கள் இடம்பெற்றது? சரியோ, ஒரு நிகழ்வில் ஏழு நண்பர்கள் கலந்து கொள்கிறாங்களாம். இந்த நான் ஷார்ட் மெத்தட் செய்ய முன்னுக்கு இதையும் ஷார்ட் இந்த இதையும் தெளிவாக கேள்வியெல்லாம் படுத்துகிறேன். ஒரு ஏழு நண்பர்கள் இருக்கிறாங்க. அவங்களோட பேர் ஏபிசிடி இஎஃப்ஜிஹெச்னு எழுதிக்கொள்வோம். சரியா? அவங்களோட பெயர் A B C D E F G. இவ்வாறு ஏழு பேர் இருக்கிறாங்க. இந்த ஏ என்பவர் யாரோட கை குலுக்குவார்? பியோட குலுக்குவார், சியோட, டியோட, இயோட, எஃப்போட, ஜியோட கை குலுக்குவார். பி யாரோட குலுக்குவார்னு கேட்டோம்னால் ஏற்கனவே பி ஏயோட கை குலுக்கியாச்சு. ஆகவே திரும்ப பி திரும்ப குலுக்க மாட்டார். பி சி டியோட குலுக்குவார், இயோட குலுக்குவார், எஃப்போட குலுக்குவார், ஜியோட குலுக்குவார். சி எடுத்துக்கொண்டோம்னா சி ஏற்கனவே ஏயோடையும் குலுக்கியாச்சு, பியோடையும் குலுக்கியாச்சு. ஆகவே சி கை குலுக்க போகிறது யாரோட? இப்போ டியோட, இயோட, எஃப்போட, ஜியோட. டி கை குலுக்கல் செய்ய போகிறது யாரோட? டி ஏற்கனவே ஏயோடையும் சரி, பியோடையும் சரி, சியோடையும் சரி. ஆகவே இ எஃப் ஜி, இது வந்து எஃப் ஜியோட குலுக்குவார், இவர் ஜியோட குலுக்குவார். ஆகவே இதுதான் கை குலுக்கல்கள். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஆறு பதினொன்று பதினைந்து பதினெட்டு இருபது கை குலுக்கல்கள். சாரி, ஆறு பதினைந்து பத்தொன்பது, மன்னிக்கவும், ஆறு பதினொன்று பதினைந்து பதினைந்து பதினெட்டு இருபது இருபத்தி ஒரு கை குலுக்கல்கள் இடம்பெற்றிருக்கிறது. இதை நாங்கள் எப்படி செய்கிறது? இவ்வாறு கீழே கை குலுக்கல்கள் வருமாக இருந்தால் நாங்கள் சொல்லுவோம் அதை n n minus one divided by டூன்னு சொல்லுவோம். அதாவது என்ன எத்தனை பேர் இருக்கிறாங்க? ஏழு பேர். அப்போ ஏழு தர ஏழு செய்ய ஒன்று ஆறு, கீழே ரெண்டு, இங்கே நாற்பத்தி ரெண்டு கைக்குலுக்கல்கள் இடம்பெறும். சாரி, நாற்பத்தி ரெண்டு கீழே ரெண்டு, இருபத்தி ஓரு கைக்குலுக்கல்கள் இடம்பெறும். இருபத்தி ஓரு கைக்குலுக்கல்கள் இடம்பெறும்.
ஏழாறு நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டு ரெண்டாவது பிரித்தால் இருபத்தி ஒன்று. ஓகே, ஒரு வகுப்பில் உள்ள பத்து மாணவர்கள் அவர்களுக்கிடையில் வாழ்த்து அட்டைகளை பரிமாற்றிக்கொண்டனர். அங்கு எத்தனை பரிமாற்றங்கள் இடம்பெற்றிருக்குன்னு கேட்குறாங்க. இதே கேள்விதான். ஆனால் இங்கே என்ன, ஒருவர் ஒருவரோடு கை குலுக்கினால் திரும்ப அவர் அவரோடு கை குலுக்கம் தேவையில்லை. அதாவது ஏ பியோட கை குலுக்கினால் பி ஏயோடு கை குலுக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் கருத வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் கார்டு கொடுக்குறது அப்படி இல்லை. ஏ பி பிக்கு கொடுப்பாரு, பியும் ஏக்கு கொடுப்பாரு. சரியா? எப்படி நாங்கள் இதை நாங்கள் விளங்கிக் கொள்ளணும்னு சொன்னால் A B C D E F G H I J பத் பத்து பேர் இருக்கிறாங்க. ஏக்கு வந்து B C D E F G H I J இந்த ப இந்த ஒன்பது பேரும் கொடுப்பாங்க. அவ்வாறு பிக்கும் ஒன்பது பேரும் கொடுப்பாங்க. ஏயும் கொடுப்பாரு, ஏ ஏயும் கொடுப்பாரு, சி அவருக்கு அவருக்கு தவிர மற்ற எல்லாரும் கொடுப்பாங்க. D E F G H I J ஆகவே ஒவ்வொருவருக்கும் ஒன்பது ஒன்பது பேர் அவங்க கொடுப்பாங்க. ஆகவே ஏக்கும் ஒன்பது வரும், பிக்கும் ஒன்பது வரும், சிக்கும் அவ்வாறு ஒன்பது வரும், டிக்கும் ஒன்பது வரும், எல்லாருக்கும் ஒன்பது ஒன்பதாக வரும். ஆகவே இது எப்படி செய்யறாங்க இலகுவாக முறை? இதை என் என் செய்ய ஒன்று அவ்வளவுதான். அதாவது எண்ணிக்கை எத்தனை பேர்? பத்து பேர். பத்து தர பத்து செய்ய ஒன்று ஒன்பது, இங்கே தொண்ணூறு பரிமாற்றல்கள் இடம்பெறும். ஆக நான் சிவப்பாக எழுதி காட்டினதெல்லாம் உங்களுக்கு விளங்குறதுக்காக வேண்டி இந்த நீல நிறத்தில் இந்த விஷயங்கள் மட்டும்தான் நாங்கள் எக்ஸாமில் செய்வோம். ஆகவே முதலாவது கேள்வி நாங்கள் பார்த்தோம் என்ன, வரிசை மாற்றம். இவ்வாறு வருகின்ற போது எத்தனை இலக்கமோ அத்தனை ஃபேக்டோரியல் வரும். ஆனால் இங்கே ஐயாயிரத்திலும் அதிகம்னு சொல்லிடுறதுனால மூ மூணில் தொடங்குற நன் இலக்கங்கள் வராது என்பதனால முத ஆறு இலக்கத்தை கழிச்சிடுறோம். அது எப்படி ஆறை கண்டுபிடிச்சோம்? மொத்தம் இருபத்தி நாலு, இருபத்தி நாலு இங்கே நான்கு இலக்கங்கள் இருக்கிறதுனால நாலால் பிரித்தோம். இருபத்தி நாலு நாலால் பிரித்தால் ஆறு. அந்த ஆறை கழிக்கிறோம் இங்கே. இதில் வந்து இப்படி கை குலுக்கல்களில் வந்து ஒருவரோடு கை குலுக்கிட்டால் திரும்ப அவருக்கு கை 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 குலுக்கல்கள் தேவையில்லை என்ற அடிப்படையில் இருக்கிறதுனால நாங்கள் என்ன செய்கிறோம் என்ன செய்கிறோம் நாங்கள் அந்த கை குலுக்கல்கள் நான் திரும்ப செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்பதனால நாங்கள் என் என் செய்ய ஒன்று இங்கே ரெண்டு என்று எடுத்துக்கொள்கிறோம். என் என் செய்ய ஒன்று இங்கே ரெண்டு என்று எடுத்துக்கொள்கிறோம். இங்கே வந்து ஒரு ஆள் கார்டு கொடுத்தாலும் அவருக்கு மற்றவர் திரும்பவும் கொடுப்பாரு என்ற அடிப்படையில் இருக்கிறதுனால ஒவ்வொருவருக்கும் ஒன்பது ஒன்பது கார்டு வரும். நான் அந்த கேள்வி நாங்கள் செஞ்சு பார்த்தோம். ஆகவே இந்த கேள்விக்கு ஷார்ட் மெத்தட் என்ன? என் என் செய்ய உண்டு இவர் கார்டு பரிமாற்றங்கள் இடுகின்ற போது, அதாவது ஏக்கு பி கொடுப்பார், பிக்கு ஏ கொடுப்பார். அவ்வாறான சந்தர்ப்பத்தில் நாங்கள் என்ன செய்வோம்? என் என் செய்ய உண்டு இங்கே பத்து பேர், பத்து தர ஒன்பது தொண்ணூறு. ஓகே, ஏன்னா நீங்கள் உங்களுக்கு இது இந்த நாங்கள் ஆரம்பத்தில் சொன்ன இந்த இடத்துல கூட்டி பார்த்தீங்கன்னா வர பத்து லைன் இருக்குது, பத்து லைன் வரும். ஒன்பது தர பத்து தொண்ணூறு. ஓகே, ஆகவே இந்த வினாக்களை இவ்வாறு தான் அணுக வேண்டும். மீண்டும் இன்னொரு வினாவிலே சந்திப்போம். நன்றி.